மலையாள திரையுலகில் முன்னணி இயக்குநராக வலம் வந்த ஃபாசிலின் மகன் என்ற அடையாளத்தோடு நடிக்க வந்தவர்தான் ஃபகத் ஃபாசில். மலையாளம் மட்டுமல்லாது தமிழ், தெலுங்கு உள்ளிட்ட மொழிகளிலும் சம பிஸியாக நடித்து வருகின்றார். தமிழில் கடந்த ஆண்டு இவர் நடித்த மாமன்னன் திரைப்படத்தில் மாஸ் வில்லனாக மிரட்டி படுவெற்றியை கண்டார். ரஜினியுடன் வேட்டையன், மாரிசன் போன்ற திரைப்படங்களிலும் நடிக்கின்றார். தெலுங்கில் படு ஹிட்டடித்த புஷ்பா 2 திரைப்படத்திலும் வில்லனாக நடிக்கின்றார். இந்த நிலையில் நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொண்ட ஃபகத் ஃபாசில் அங்கு வந்திருந்த மருத்துவர் ஒருவரிடம் ADHD எனப்படும் கவனக்குறைபாடு, ஹைப்பர் ஆக்டிவிட்டி கோளாறு எளிதில் குணப்படுத்த முடியுமா என கேள்வி எழுப்பினார். அதற்கு மருத்துவர் சிறுவயதிலேயே கண்டறியப்பட்டால் அதை குணப்படுத்துவது எளிது என்றிருக்கின்றார். பின்னர் 41 வயதுள்ளவருக்கு ADHD இருந்தால் அதை எளிதில் குணப்படுத்த முடியுமா என ஃபகத் ஃபாசில் கேட்டதின் மூலம் அவருக்கு இந்த பாதிப்பு இருப்பது உறுதியாகியிருக்கின்றது. ADHD என்பது நரம்பியல் தொடர்பான ஒரு குறைபாடு. இது இருப்பவர்கள் அதிக மறதி கொண்ட